ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஒரு சாமியாரின் ஆசிரமத்துக்கு அவர் நண்பர் ஒருவர் வந்தார். அவருக்கு உணவு கொடுக்க விரும்பிய சாமியார் தான் வளர்த்த குரங்கை பார்த்து இலை போடு என்றார். குரங்கு வாழை இலை எடுத்து வந்து போட்டது. உடனே சாமியார் தன் கையில் வைத்திருந்த பிரம்பால் குரங்கின் தலையில் தட்டி சாதம் போடு என்றார். குரங்கு சாதம் கொண்டு வந்து பரிமாறியது. திரும்பவும் தலையில் அடித்தார். அவர் சொன்னதை எல்லாம் குரங்கு சரியாக செய்தாலும் அடி விழுந்து கொண்டே இருந்தது. நண்பருக்கு மனம் பொறுக்கவில்லை. சாமி, குரங்குதான் நீங்கள் சொன்னதை எல்லாம் சரியாக செய்கின்றதே, அந்த வாயில்லா ஜீவனை ஏன் அடித்து துன்புறுத்துகிறீர்கள் என்று கேட்டார். சாமியார் எதுவும் பேசவில்லை. சிரித்துவிட்டு பிரம்பை தான் இருந்த பாயின் கீழ் ஒளித்து வைத்தார். சற்று நேரத்தில் குரங்கு தாவி பாய்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தவரின் தோள் மீது ஏறியிருந்தது. காதை பிடித்து இழுத்தது. தலைமயிரை பிரித்து பேன் பார்த்தது. சாப்பிட்ட இலையில் வாலை தொங்க விட்டு ஆட்டியது. உடனே சாமியார் நண்பர், ஐயா சாமி, இந்த குரங்கின் தொல்லை தாங்க முடியவில்லை, அடிபோடுங்கள் என்றார் நண்பர். உடனே சாமியார் பிரம்பை எடுத்து குரங்கின் தலையில் அடித்தார். அது போய் ஒரு மூலையில் அமைதியாக நின்றது. உடனே சாமியார் சொன்னார், இந்த குரங்கை போலத்தான் மனித மனங்களும். நாம் சொல்வதை எல்லாம் மனம் கேட்டு நடக்கிறதே என்று விட்டுவிடக்கூடாது. ஜபம், பூஜை, தியானம், தவ விரதங்கள் என்னும் பிரம்பால் தொடர்ந்து தட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். சற்று ஓய்வு கொடுத்தாலும் மனிதனின் மனம் தாவத் தொடங்கிவிடும் என்றார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.